சோ இந்த பாதிப்பை கண்காணிக்க வேண்டிய பொறுப்பிலிருந்து மத்திய ஏவியேஷன் சொல்லக்கூடிய விமானத்துறை அமைச்சகம் வந்து அதை கண்டுகொள்ளவில்லையா?
எந்த நிறுவனமா இருந்தாலும் காஸ்ட் ப்ராப்ளம் இருக்கும். பட் வந்து இங்க பிரச்சனைனா சேஃப்டி.
அப்ப சரியான விதிமுறைகள் கடைபிடிக்கப்படவில்லை. அதனால அந்த விதிமுறைகள் கடைபிடிக்கப்படாததை கண்காணிக்க வேண்டிய விஷயத்துல இருந்து அரசும் தவறு இதனுடைய விளைவுதான்.
ஆப்வியஸ்லி அரசு தவறு இருக்கு. BJP government is known to, இது bjp கவர்மெண்ட்டுக்கு வந்து இன்டென்ஷன் வந்து பப்ளிக் வெல்ஃபேர்ன்றது இன்டென்ஷன் இல்லை. அவங்களுக்கு எக்ஸ்ப்ளாய்டேஷன் தான் அவங்களோட. இந்த அரசு தான் வந்து கோவிட் டைம்ல மக்கள் வந்து ஒன்று சேர்ந்தாங்கன்னா வந்து கொரோனா தொத்திக்கும்னு சொன்னாங்க. ஆனா இந்த இந்தியா ஃபுல்லா வந்து மக்கள் வந்து ஆயிரக்கணக்கான புலம்பெயர்ந்த மக்கள் வந்து நடந்தே கொடிநடையா 2000 கிலோமீட்டர் நடந்து அவன் வீட்டுக்கு போனான்.
வணக்கம் நேயர்களே. இண்டிகோ விமான சேவை ரத்தின் விவகாரம் நாடு முழுவதும் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த விவகாரம் தொடர்பான பிரச்சனைகள் என்ன, அந்த பிரச்சனையை எப்படி கையாண்டிருக்க வேண்டும், இந்த விவகாரத்தில் அரசினுடைய அணுகுமுறை எப்படிப்பட்டதாக இருந்தது, பாதிக்கப்பட்ட பயணிகளுக்கு யார் பதில் சொன்னது என்பதான பல கேள்விகள் தொக்கி நிற்கும் நிலையில் இந்த விவகாரத்துக்கான அடிப்படை காரணங்கள் குறித்து விவாதிப்பதற்காகவும் அது பற்றிய கூடுதல் தகவலை நம்மோடு பதிவு செய்வதற்காகவும் சமூக ஆர்வலராக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய, குறிப்பாக ஏவியேஷன் விவகாரங்கள் குறித்த பல்வேறு விஷயங்களை ஊடகங்களின் வாயிலாக தெரிவுபடுத்திக் கொண்டிருக்கக்கூடிய திரு வெங்கடேஷ் ராமராஜ் அவர்கள் நம்மிடத்தில் வந்திருக்கிறார். அவரிடத்தும் பேசுவதற்கு நிறைய இருக்கிறது. வாருங்கள், பேசுவோம். வணக்கம் திரு வெங்கடேஷ்.
வணக்கம் சார்.
இப்போ இந்த இண்டிகோ விவகாரம் நாடு முழுவதும் பெரிய அளவிலான ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது. இதுவரை ஏவியேஷன் வரலாற்றிலே அதாவது பெரிய அளவிலான சர்ச்சைகள் இருந்து பெரிய பெரிய விபத்துகள் ஏற்பட்டிருக்கிறது. அந்த விபத்துகள் ஏற்படுகிற போது பயணப்படுகிற பயணிகளுடைய பதட்டத்தை விட இந்த பதட்டம் மிகப்பெரிய அளவிலான ஒரு பதட்டத்தை தந்திருக்கு. இதுக்கு என்ன அடிப்படை காரணம், இதற்கு எங்கே நாம் கோட்டை விட்டோம் என்பதான ஒரு கேள்வி இருக்கிறது. நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
அதாவது சார், விபத்து வந்து நிறைய நடந்திருக்கு. இது முக்கியமா வந்து சிஏஆர் அப்படின்னு சொல்லுவாங்க, சிவில் ஏவியேஷன் ரெக்குவயர்மெண்ட் அப்படின்றது பாத்தீங்கன்னா நம்ம director general of civil aviation இவங்க தான் வந்து இது வந்து சிஏஆர் வந்து நியூ எஃப்டிடிஎல்ன்றது ஃபிளைட் டியூட்டி டைம் லிமிட்ஸ் அப்படின்றத இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க.
ஷூர், ஓகே.
எப்போ அப்படின்னு கேட்டீங்கன்னா ஜூன் 2024. எதுக்காக இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பைலட்ஸ், இந்த க்ரூ மெம்பர்ஸ், அதாவது இந்த ஏர் ஹோஸ்டர்ஸ் எல்லாருமே ஆன் போர்டு இருக்கிறவங்க, இவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா லாங் ஹவர்ஸ்க்கு ஒர்க் பண்றாங்க. அதாவது வந்து ஃபிளைட் டைமு, பிஃபோர் ஃபிளைட் வந்து ரிப்போர்ட்டிங்கு, ப்ரிப்பரேஷன், அதுக்கப்புறம் டாக்ஸிங்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ரிப்போர்ட்டிங் பண்ணிட்டு போகிறது. ஸோ லாங் ஹவர்ஸ்னா 13 hours 14 hours work பண்ணுவாங்க. அது இல்லாமல் பாத்தீங்கன்னா இண்டிகோ மோட்டர்ல எல்லா ஃபிளைட்ஸுமே இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நைட் லேண்டிங்கும் நிறைய ஆகுது.
ஒட்டுமொத்த பணி சுமை.
So early morning landing, night லேண்டிங்லாம் நிறைய ஆகும். அப்போ என்னன்னா வந்து கண்டினியூஸாக ஒர்க் பண்ணும்போது அவங்களால ஃபோக்கஸ் பண்ண முடியாது. அண்ட் எஸ்பெஷலி பைலட்ஸ் வந்து ஒரு 180ல இருந்து 300 பேசஞ்சர்ஸ் எடுத்துட்டு ஒவ்வொரு ஏர்கிராஃப்ட்ல போறாங்க. அப்போ அவங்க வந்து ரெஸ்ட் எடுத்து அவங்க வந்து நல்லா ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு மனநிலை அண்ட் உடல்நிலை இருந்தாதான் அவங்களால ஃபோக்கஸ் பண்ண முடியும். பட் இங்க இதுதான் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண சொல்லி இந்த FDTL என்ற ரூலை வந்து இவங்க சொல்றாங்க. யாரு? டிஜிசிஏ சொல்றாங்க. எப்ப சொல்றாங்கன்னா வந்து ஜூன் 2024, 8 ஜூன் 2024 சொல்றாங்க. அதை தொடர்ந்து ஃபர்ஸ்ட் ஃபேஸ் வந்து 8 June, sorry, 8 Jan 2024 சொல்றாங்க. 6 ஜூன் 2024ல ஃபர்ஸ்ட் ஃபேஸ் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். செகண்ட் ஃபேஸ் வந்து பாத்தீங்கன்னா 1 ஜான் 2025 பண்ணணும். இது வந்து இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணிருக்கணும். பட் இது வந்து என்னன்னா வந்து ஸ்லோவா ஸ்லோவா வந்து அவங்க வந்து அப்படியே கேரி ஃபார்வர்ட் பண்ணிட்டே வந்துட்டாங்க. இப்போ ஃபைனலி வந்து இதுக்கு டெட்லைன் பாத்தீங்கன்னா நவம்பர் வந்து டெட்லைன் வச்சிருந்தாங்க.
முடியுது.
அப்போ இப்போ என்ன அப்படின்னா நவம்பர்ல இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டிய நேரத்துல இவங்க வந்து அடிக்குவேட்டா மேன் பவர் ஹையர் பண்ணிருக்கணும். அதாவது extra pilots, extra crew members எல்லாம் ஹையர் பண்ணிருக்கணும். ஹையர் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த ப்ராப்ளம் வந்து ப்ரிவென்ட் பண்ணிருக்க முடியும்.
சரி,
பட் என்ன அப்படின்னா இவங்க வந்து அதை ஹையர் பண்ணல.
இண்டிகோ நிறுவனத்தை பொறுத்த மட்டும் அவர்கள் சொல்கிற ஒரு விஷயம் என்னன்னா, நான் எங்களுக்கு போதிய அளவுக்கு ஆள் பற்றாக்குறை இருந்து கொண்டிருக்கு, இருக்கிற ஆட்களை வச்சுதான் எங்களால் மெயின்டைன் பண்ண முடியுது. நிறைய அளவுக்கான காரணங்களை சொல்றாங்க. பொருளாதார ரீதியான சில நிறுவனத்தினுடைய நிலையற்ற சூழல் குறித்த விஷயங்கள் எல்லாம் சொல்றாங்க. ஸோ இந்த பாதிப்பை கண்காணிக்க வேண்டிய பொறுப்பிலிருந்து மத்திய ஏவியேஷன் சொல்லக்கூடிய விமானத்துறை அமைச்சகம் வந்து அதை கண்டுகொள்ளவில்லையா, இல்லாட்டி அந்த ரூல் எல்லாம் இவங்க ஒபே பண்றாங்களான்றத ஸ்க்ரூட்னி பண்ண தவறு விளைவா பார்க்க முடியும்.
சார், ஆப்வியஸ்லி அதுதான் கரெக்டான விஷயம். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா காஸ்ட் ப்ராப்ளம் இருக்க தான் செய்யும். எந்த நிறுவனமா இருந்தாலும் காஸ்ட் ப்ராப்ளம் இருக்கும். பட் வந்து இங்க பிரச்சனைனா safety. Passenger safety is important and அதே மாதிரி pilot safety is very important. இவங்க வந்து அதை காம்ப்ரமைஸ் பண்றாங்க. இப்போ வந்து புது FDTL rule படி ஏற்கனவே வந்து 13 ஹவர்ஸ் வரைக்கும் ஃப்ளைட் டியூட்டி டைம் லிமிட் இருந்தது. இப்போ அதை 10 ஹவர்ஸாக பண்ணியிருக்காங்க. ஒன்று, ஏற்கனவே வந்து பைலட்ஸ் வந்து 6 லேண்டிங்ஸ் பண்ணலாம் நைட் டைம்ல. இப்போ வந்து 2 லேண்டிங் தான் பண்ண முடியும். அதே மாதிரி இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா 2 கன்சிகூட்டிவ் டேஸ், அதாவது வந்து 2 கன்சிகூட்டிவ் டேஸ் நைட் தான் வந்து ஷிஃப்ட் எடுக்க முடியும். அதுக்கு எக்ஸ்ட்ரா எடுக்க முடியாது வீக்லி. அது இல்லாமல் வந்து 48 ஹவர்ஸ் கண்டினியூவஸ் ரெஸ்ட், அந்த அவங்களுக்கு வீக்லி ஆஃப் இல்லாம 48 ஹவர்ஸ் கண்டினியூஸ் ரெஸ்ட் கொடுக்கணும். ஸோ இப்போ இந்த மாதிரி கண்டிஷன்ஸ்லாம் புது கண்டிஷன்ஸ் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது அடிக்குவேட்லி மேன் பவர் இருந்தாலும் இந்த legally they're not available. Do you understand? ஏன்னா வந்து லீகலி not அவைலபிள்ன்றது ஒருத்தவங்க ஆல்ரெடி 2 நைட் லேண்டிங் பண்ணிட்டாங்க, 2 லேண்டிங் பண்ணிட்டாங்க, 2 நைட் ஒர்க் பண்ணிட்டாங்கன்னா மூணாவது நாள் அவைலபிளா இருக்க முடியாது.
புரியுது.
ஏன்னா ரூல் டசன்ட் பெர்மிட்.
பர்மிட்.
ஸோ அதனால வந்து இவங்க வந்து பிகினிங்லேயே வந்து இந்த ஷெட்யூல்னு சொல்லுவாங்க. என்னன்னா வந்து ஒவ்வொரு ஏர்லைன்ஸும் வந்து பாத்தீங்கன்னா வின்டர் செஷன், சம்மர் செஷன்ஸ் சொல்லிட்டு ஷெட்யூல் வந்து அவங்க ரெடி பண்ணி டிஜிசிஐ கொடுக்கணும். Airport authority of India, ATC எல்லாருமே வந்து வயபிலிட்டியை பார்ப்பாங்க. எந்தெந்த ஃபிளைட்ஸ் வந்து எங்கெங்க ஆப்ரேட் ஆக போகுது, எத்தனை குரூ மெம்பர்ஸ் எங்கேஜ் பண்றாங்க, அந்த க்ரூஸ் வந்து அவங்களுக்கு அடிக்குவேட்லி அந்த ஃபட்டிக் ரெஸ்ட் கொடுத்துருக்காங்களா, இதெல்லாம் செக் பண்ணிட்டு தான் வந்து இந்த ஷெட்யூல் அப்ரூவல் பண்ணணும். அப்போ இவங்க ஷெட்யூல் வந்து வின்டர் சீசன் கொடுத்துருப்பாங்க. வின்டர் சீசன் யூஸ்வலி பாத்தீங்கன்னா வந்து டூரிசம் டைம்.
அப்போ அவங்க வந்து அந்த அளவுக்கு வந்து க்ரூ மெம்பர்ஸ் இருக்காங்களா, இது வந்து இவங்களால ஆப்ரேட் பண்ண முடியுமா எஃபெக்டிவ்லி அப்படின்றத டிஜிசியை செக் பண்ணிருக்கணும். செக் பண்ணிட்டு தான் அந்த ஷெட்யூல் அப்ரூவல் கொடுத்துருக்கணும். அப்போ டிஜிசி அப்பயே செக் பண்ணிட்டு இவ்வளோ ஃபிளைட்ஸ் உங்களால ஆப்ரேட் பண்ண முடியாது, நீங்க 2100 ஃபிளைட்ஸ் ஆப்ரேட் பண்றீங்க, உங்கள்ட்ட இருக்கிற captains and first pilot வந்து பாத்தீங்கன்னா உங்களோட 4500 பேர் தான் இருக்காங்க, இதை வச்சு இவ்வளோ ஃபிளைட்ஸ் ஆப்ரேட் பண்ண முடியாதுன்னு ஈஸியாக கால்குலேட் பண்ண முடியும். It's very simple thing. ஒரு 10 நிமிஷம் உட்காந்து இவ்வளோ பேர் தான் இருக்காங்க, இந்த புது ரூல் படி இவ்வளோ பேர் பத்தாதுன்னா நீங்க இவ்வளோ ஃபிளைட்ஸ் வந்து நாங்கள் அப்ரூவ் பண்ண மாட்டோம். நீங்க 2100னா நீங்க ஒன்று கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் பண்ணுங்க, இல்லையா நீங்க உங்களுக்கு இருக்கிற கெப்பாசிட்டியை பேஸ் பண்ணி ஃபிளைட் ஷெட்யூல்ஸை கம்மி பண்ணுங்க. 2100 1200 கொடுங்க, 1300 கொடுங்க. அப்போ எவ்வளவு எம்ப்ளாயிஸ் இருக்காங்களோ அதை பேஸ் பண்ணி நீங்க வயபிலிட்டி கொடுக்கணும். 32,000 பேர் எம்ப்ளாயிஸ் இருக்காங்கன்னா அந்த 32,000 பேரை வச்சுட்டு 1300 ஃபிளைட்ஸ் ஆப்ரேட் பண்ண வேணும்னா அதுக்கு நீங்க வந்து ரிக்வெஸ்ட் கொடுங்க, நாங்க அப்ரூவ் பண்ணணும்னு சொல்லிக்கணும். அப்ப இவங்களும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப மெத்தன போக்குல கொடுத்துருக்காங்க, அவங்களும் அதை அப்ரூவ் பண்ணிருக்காங்க. அப்போ இவங்களோட இன்டென்ஷன் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்க வந்து முதல்ல வந்து அப்ரூவல் கொடுத்து அப்ரூவல் வந்து கம்மியான ஃபிளைட்ஸ் கேட்டாங்கன்னா நிறைய இவங்களுக்கு வந்து நஷ்டம் வரும்.
ஸோ அப்போ
அப்போ வரும்போது பாத்துக்கலாம், கவர்மெண்ட் வந்து லீனியண்டா இருப்பாங்க, மறுபடியும் இது வந்து எக்ஸ்டென்ஷன் கொடுப்பாங்க அப்படின்னு இவங்க நினைச்சிட்டாங்க.
ஓகே,
எதுக்காக நினைச்சாங்கன்னா, இவங்க வந்து ஆல்ரெடி வந்து bjp கவர்மெண்ட்டுக்கு வந்து ஒரு 36 கோடி வந்து எலக்டோரல் பாண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க.
கமிட்டடா இருக்கா கொடுத்துருக்காங்க.
அதனால வந்து அவங்களும் வந்து இவங்களுக்கு வந்து கடமைப்பட்டிருக்காங்க. ஸோ அதனால இது கிவ் அண்ட் டேக் தான், மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிப்பாங்க.
ஓகே, மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்ல இவங்க பண்ணிடுவாங்கன்ற சோர்ஸ்.
ஆனா வந்து இன்னொரு பக்கம் வந்து FIP Federation of Indian Pilots வந்து கோர்ட்ல வந்து இதை சேலஞ்ச் பண்ணி இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டைட் பண்றதுனால தான் டிஜிசியை வந்து இதை டைட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு, நிறைய கேன்சலேஷன் ஆச்சு. ஒரு பொறுப்பு வந்து ஏர்லைன்ஸும் எடுத்துக்கல, கவர்மெண்ட்டும் பொறுப்பு எடுத்துக்கல. கடைசியில பாதிப்பு வந்து மக்களுக்கு தான் ஏற்பட்டது.
சரி, இப்போ அந்த நிறுவனங்கள் தாமாக முன் வந்து இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவர்களுக்கெல்லாம் அந்த பணத்தை நாங்க திரும்ப தருகிறோன்ற மாதிரியான நிலை ஏற்பட்டு பலருக்கும் திரும்ப தந்திருக்காங்க. இந்த திரும்ப தந்தனால மட்டும் அந்த பிரச்சனை தீர்ந்து விடுமான்ற ஒரு கேள்வி இருக்கு. இப்போ ஒரு பயணிக்க வேண்டிய நான் இந்த நாள்ல இந்த பயணத்துக்கு மேற்கொண்டு கனெக்டிவிட்டி பிளைட்ல போக வேண்டியது இருக்கும், அதெல்லாம் எனக்கு பெரிய இழப்பு ஏற்பட்டுச்சு. அப்போ அந்த அந்த இழப்பெல்லாம் யாரு கொடுப்பான்ற ஒரு கேள்வி இருக்கு. இதை வந்து நிறுவனம் இழுக்குமா?
அதுதான் sir government failure sir, government தான் ஃபெயில்டு. அதாவது வந்து நிறுவனம்ன்றது பிசினஸ் பண்ணுவாங்க வந்து எப்படி வேணாலும் பிசினஸ் பண்ணுவாங்க, எத்திக்கல் ப்ராக்டிஸ் இருக்கா இல்லையான்றது அது அவங்களோட பர்வியூல வரும்.
சரி,
பட் கவர்மெண்ட்டுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குல்ல. நீங்க இவ்வளவு ஃபிளைட்ஸ் 1000 ஃபிளைட்ஸ் ஒரே நாள்ல கேன்சல் ஆயிருக்கு. இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா டிசம்பர் 5ஆம் தேதியில இந்த டேட் வரைக்கும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4000 ஃபிளைட்ஸ் கேன்சல் ஆயிருக்கு.
4000 ஃபிளைட்ஸ். எஸ்,
இப்போ மேட்ரு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்க வந்து ஃபிளைட் பை பண்ண பணம் வந்து ரீஃபண்ட் கொடுக்குறது அது மேட்ரு இல்ல. இந்தியால வந்து இன்டர்நேஷனல் ஃபிளையிங் டெஸ்டினேஷன்ஸ் பாத்தீங்கன்னா வெரி ஃபியூ டெஸ்டினேஷன்ஸ். அப்போ வந்து வெளிநாட்டுக்கு போறவங்க வந்து பாத்தீங்கன்னா பாம்பேக்கோ டெல்லிக்கோ பெங்களூருக்கோ ஏதோ ஒரு இடத்துக்கு பயணம் பண்ணி அங்கிருந்து கனெக்டிங் ஃபிளைட்ஸ் எடுப்பாங்க. அப்போ அவன் அங்க 55,000 ரூபாய்க்கு 60,000 ரூபாய்க்கு 1 லட்ச ரூபாய்க்கு அவன் டிக்கெட் புக் பண்ணிருப்பான். அது கேன்சல் ஆயிருக்கும். அது இதா இருக்கும். என்னது அது அவன் போஸ்ட்போன் பண்ண முடியாது.
போஸ்ட்மார்ட்டம் ஆயிருக்கும்.
ஏன்னா நீங்க வந்து இவங்க இவங்க இந்த ஃபிளைட் டிலேன்றது லாஸ்ட் மினிட்ல தான் சொல்லுவாங்க.
ஏரியால இருந்து ரீச்சிங்க போ.
அப்ப லாஸ்ட் மினிட்ல சொல்லும் போது ஆல்ரெடி அங்க வந்து உங்களோட இந்த டியூரேஷன் கம்மியாயிருது இல்ல, டேர்ன் அரௌண்ட் டைம் கம்மியாகுது.
ஆமா,
அப்ப நீங்க கேன்சல் பண்ணா உங்களுக்கு ஒன்றும் ரீஃபண்ட் பெருசா கிடைக்காது. அது வந்து அது நஷ்டம், அது வந்து economic loss, financial loss. But இங்க முக்கியமான விஷயம் என்ன, நிறைய பேர் வந்து சில இடத்துல வந்து அவங்க அம்மா தவறிட்டாங்க, அப்பா தவறிட்டாங்க, இல்ல அவங்க வீட்டுல ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி இந்த மாதிரி.
மெடிக்கல் ஓரியன்டா நிறைய விஷயங்கள், எமர்ஜென்சிஸ். எஸ்.
இது வந்து இமோஷன்ஸ். இந்த இமோஷன்ஸ் வந்து நீங்க எப்படி காம்பன்சேட் பண்ணுவீங்க
சோ இப்போ ஒட்டுமொத்தமா இந்த விவகாரத்துல வந்து தனியார் நிறுவனமாக இருக்கக்கூடிய இண்டிகோ நிறுவனத்துடைய செயல்பாடு குறைபாடுன்னு நம்ம சொல்லி முடிவு சொல்லலாமா, அல்லது ஏவியேஷன் இதை கண்காணிக்க வேண்டிய மத்திய அரசினுடைய ஏவியேஷன் துறையினுடைய செயலற்ற தன்மையினுடைய வெளிப்பாடால் தான் இவ்வளவு பெரிய பேராபத்து ஏற்பட்டதுன்னு நினைச்சுக்கலாமா?
சார்? ரெண்டு பேருக்குமே ஈக்குவல் ஸ்டேக் இருக்கு. அதாவது வந்து இவங்களும் வந்து அந்த ஷெட்யூல் வந்து கொடுத்துருக்க கூடாது. இவங்க வந்து அடிக்குவேட் மேன் பவர் இல்லைன்னு தெரிஞ்சும் இவங்க ஷெட்யூல கொடுத்துருக்காங்க. அப்ப என்ன வந்து they were trying to exploit. அப்ப இவங்களால இவ்வளவு ஆப்ரேட் பண்ண முடியாது, இவ்வளவு ஷெட்யூல் கொடுத்து அவங்க அப்ரூவல் வாங்கிடக்கூடாது. இவங்க ஷெட்யூல் கொடுத்தாங்கன்றதுக்கு அவங்க வந்து பிளைண்டா அப்ரூவும் பண்ணிடக்கூடாது. யாரு கவர்மெண்ட் டிஜிசியும் அப்ரூவ் பண்ணிடக்கூடாது.
கவர்மெண்ட்.
அப்ப ரெண்டு பேருக்குமே ஈக்குவலி இதுல வந்து இது இருக்குது, பங்கு இருக்கு.
சரி, அப்ப சரியான விதிமுறைகள் கடைபிடிக்கப்படவில்லை. அதனால அந்த விதிமுறைகள் கடைபிடிக்கப்படாததை கண்காணிக்க வேண்டிய விஷயத்துல இருந்து அரசும் தவறு இதனுடைய விளைவுதான்.
ஆப்வியஸ்லி அரசு தவறு இருக்கு. அரசு தான் ஃபர்ஸ்ட் இதுல வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி.
பொதுவாகவே இந்த மத்திய அரசு ஆட்சி பீடத்திற்கு வந்த பிறகு சொல்லப்படுகிற ஒரு குற்றச்சாட்டு என்னவென்று சொன்னால், இன்னைக்கு பொதுவாகவே இந்த அரசு இந்த விமானத்துறையுடைய செயல்பாக்கு விஷயங்களிலே சில கவனமும் மெத்தனத்தை கையாளுகிறது என்ற குற்றச்சாட்டு இருக்குது. ஏற்கனவே நஷ்டத்தில் இயங்கிக் கொண்டிருந்த பல நிறுவனங்கள், அந்த நிறுவனங்கள் கடன் வாங்கிவிட்டு சென்ற vijay மல்லையா போன்றவர்கள் எல்லாம் பெரிய அளவிலான கடனை வாங்கிவிட்டு தப்பித்து விட்டார்கள். ஆனால் இன்றைக்கும் கூட பல விமான நிலையங்கள் அவங்களுடைய உடைமைகள் எல்லாம் வித்துக் கொண்டிருக்கு. அதற்கான வாடகை தளங்கள் பெற முடியாத நிலை இருக்கின்ற மாதிரி இருக்கு. இப்போ ஒரு நாளைக்கு ஒரு பிளைட் நிக்கிறது அப்படின்னாக்கா அதை செயல்படுத்த முடியாம இருக்குன்னா நாள் ஒன்றுக்கு 25 லட்சத்துல இருந்து 40 லட்சம் ரூபாய் வரை செலவினங்கள் இருக்குன்னு சொல்லி சொல்லப்படுதுன்னா, அப்போ இந்த செயல்படாத விமானங்கள் எல்லாம் இந்த விமான நிலையத்திலே கிடப்பில் இருக்குமானால் அதை பராமரிக்கிற பணிகளுக்கான பொறுப்பு, அது மூலமா இருக்கிற லாஸ்ன்றதுல இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா பேசஞ்சருடைய தலையில தான் கட்ட வேண்டியிருக்கும்.
கரெக்ட்
சோ இப்போ இந்த மாதிரி பேசஞ்சருக்கு பயணிகளுக்கு சுமை ஏற்றுகிற பொறுப்பையும் கூட அரசு தான் மறைமுகமா திணிக்குதுன்னு சொல்லி குற்றச்சாட்டு வைக்க முடியுறாங்களே.
கரெக்ட் கரெக்ட். கிட்டத்தட்ட அந்த மாதிரி சொல்லலாம். நீங்க வந்து ஒரு உங்கள்ட்ட வந்து கான்கிரீட்டான பாலிசிஸ் இருக்கணும். DGCA has to come with concrete policies. இந்த மாதிரி வந்து அபெண்டன் ஆன ஃபிளைட்ஸ் எவ்வளோ இருக்கு. அதாவது வந்து ஜெட் ஏர்வேஸ் வந்து பாத்தீங்கன்னா அவங்களால வந்து ஏகப்பட்ட ஒரு கட்டத்துக்கு மேல அவர் வந்து விட்டு நரேஷ் கோயல் போயிட்டாரு.
போயிட்டார்.
செகண்ட் வந்து vijay மல்லையா போனாரு. அதுக்கப்புறம் எக்கனாமிக் ஃபிளைட் வந்து ஃபர்ஸ்ட் டைம் லான்ச் பண்ணது கோபிநாத் வந்து டெக்கன் ஏர்வேஸ் லான்ச் பண்ணாரு. அதுக்கப்புறம் அவர் கிங்ஃபிஷர் வித்துட்டு போனாரு. அப்போ இந்த மாதிரி விஷயங்களை வந்து அரசு வந்து ஒரு இம்பார்ட்டன்ஸ் எடுத்து அதை வந்து ரீஸ்ட்ரக்சரிங் ஆஃப் பாலிசிஸ் பண்ணணும். ஸோ that அப்போ வந்து என்னன்னா வந்து ஏர்கிராஃப்ட்ன்றது இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா முதல்ல வந்து எலிட் கிளாஸ்க்காக வந்து ஏர்கிராஃப்ட்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா எக்கனாமிக் கிளாஸ் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒவ்வொருத்தரும் வந்து டவுன் பஸ்ல போற மாதிரி எல்லாமே போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது வந்து ஏர்வேஸ்ன்றது it is become very essential in day to day life. அப்போ கவர்மெண்ட் வந்து இது ரீஸ்ட்ரக்சர் பண்ணி எப்படி வந்து பேசஞ்சருக்கு கன்வீனியன்ஸ் கொடுக்க முடியும், அதே மாதிரி வந்து இந்த இவங்களுக்கு ஆப்ரேட்டர்ஸ்க்கும் வந்து லாஸ் இல்லாம எப்படி கொண்டு போக முடியும்ன்றது அவங்க கண்டிப்பா ரீஸ்ட்ரக்சரிங் பண்ணணும். இது வந்து மேலும் மேலும் மவுண்ட் ஆயினே இருந்தா இதோட ஃபுல் பேர்டன் வந்து பேசஞ்சர்ஸ் மேலதான் வரும்.
ஒரு பெரிய அளவிலான ஒரு விபத்தோ ஆபத்தோ ஏற்படுகிற பொழுது அவர்களுக்கு கொடுக்கப்படுகிற நஷ்டஈடுகளுக்கு கவனம் செலுத்தி அதன் மூலமாக சுய விளம்பரங்களுக்கு தன்னை அடையாளப்படுத்திக் கொள்கிற ஆளும் அரசுகள் இந்த மாதிரியான கட்டமைப்பு விஷயங்கள்ல கோட்டை விட்டுருச்சு அப்படின்ற விஷயத்த நம்ம ஏத்துக்கலாமா? நிறைய
இல்ல, கோட்டை விடுதுன்னா BJP government is known to, இது bjp கவர்மெண்ட்டுக்கு வந்து இன்டென்ஷன் வந்து பப்ளிக் வெல்ஃபேர்ன்றது இன்டென்ஷன் இல்லை. அவங்களுக்கு எக்ஸ்ப்ளாய்டேஷன் தான் அவங்களோட இன்டென்ஷன்ஸ்.
இல்ல அப்படி நம்ம அப்படி இல்ல அப்படின்ற மாதிரியான நிலை சொல்ல போனா இன்றைக்கு விரிவாக்க செயல்கள் நிறைய அளவிலான கோடிக்கணக்கான இருக்காங்க சார்.
ஸோ விரிவாக்க செயல் பண்ணிட்டு இருக்காங்க சார்.
ஆமா,
விரிவாக்கம் பண்ணா அதனால விரிவாக்கத்தை யார் பாத்துக்கிறாங்க? யார்கிட்ட இருக்காது விரிவாக்கம்? யார்கிட்ட இருக்கு? அதானி கிட்ட இருக்கு.
அத்தாரிட்டி கிட்ட போயிருக்கு.
அதானி கிட்ட இருக்கு, அத்தாரிட்டி இல்ல, அதானி கிட்ட இருக்கு சார்.
ஓகே,
அதானி வந்து வராத ஒரே இண்டஸ்ட்ரி வந்து பாத்தீங்கன்னா சிவில் ஏவியேஷன். அவங்க ஏவியேஷன் இருக்காங்க, சிவில் ஏவியேஷன் வரல.
இருந்தாங்க. எஸ் எஸ்
ஏன்னு கேட்டா சிவில் ஏவியேஷனை டைரக்டா வந்து ஃபிளைட்ஸ் ஏர்லைன்ஸ் ஆப்ரேட் பண்றது பெனிஃபிட் இல்ல. பட் அது அலைட் சர்வீசஸ் இருக்கு இல்லையா, அதாவது வந்து போர்ட்ஸ், கிரவுண்ட் சர்வீஸ் இதெல்லாம் மேனேஜ் பண்ணாங்களா, அது ப்ராஃபிட்டபிள்.
ஆமா, அதுல மறைமுகமான விஷயமா அதுல கூடுதல் வருமானம் இருக்கு. ஓகே,
அதனால அவங்க வந்து அது பண்றாங்க. அதனால வந்து அவங்களோட மோட்டிவ் என்னன்னா வந்து அதானிக்கு வந்து ப்ராஃபிட்டபிளா இருக்கு, அதனால விரிவாக்கம் பண்ணிட்டே தான் இருப்பாங்க. அதானிக்கு எதெல்லாம் ப்ராஃபிட்டபிளா அதை பண்ணுவாங்க. இப்போ இஸ்ரோ இருக்கு பாருங்க.
ஆமா.
இஸ்ரோ வந்து இவ்வளவு காலமா வந்து இவ்வளவு அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணிருக்கோம். அதாவது நேருஜி வந்து 1950ஸ்ல அதை ஆரம்பிச்சாரு. அதுல பாத்தீங்கன்னா GSLV, PSLV 430 satellites வந்து ஜெர்மனி, கொரியா, இது நம்ம அர்ஜென்டினா, இந்த மாதிரி மற்ற கண்ட்ரிஸோட சேட்டலைட்ஸ் எல்லாம் நம்ம லான்ச் பண்ணிருக்கோம் இங்க. அந்த அளவுக்கு வந்து அச்சீவ் பண்ண அந்த ஆர்கனைசேஷனை இன்னைக்கு HAL வழியா கொடுத்து இப்போ வந்து இவங்க அதானி வந்து அங்க வந்து மேனுஃபேக்சரிங் வந்து கான்ட்ராக்ட் எடுத்துக்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. ஸோ இவென்ச்சுவலி வந்து அங்க வந்து ப்ராஃபிட்ஸ் வந்து ஃபுல்லா வந்து அதானி எடுக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ அதனால வந்து அதானிக்கு என்ன பெனிஃபிட் ஆகுது, அம்பானிக்கு எது பெனிஃபிட் ஆகுது, bjp பண்ணுவாங்க. அது மாற்று கருத்து இல்லை,
சோ பெரிய பண முதலாளிகளுக்கு சிவப்பு கம்பளம் விரிப்பதற்காக சாமானிய மக்களையும் கூட சர்ச்சைகளுக்குள்ளாகும் போது அவங்களை வந்து கண்டுக்கிறது இல்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு நீங்க வைக்கிறீங்க.
டவுட்டே இல்லை. 4 பேர் நல்லா இருக்கிறதுக்கு இந்த நாடே அழிஞ்சாலும் பரவாயில்ல அவங்களுக்கு. அம்பானி, அதானி, ஷௌரியா தோவல், ஜெய்ஷா, இந்த 4 பேர் நல்லா இருக்கணும்னா இந்த நாடே அழிச்சாலும் தவறு இல்லை
சரி, இவ்வளவு பெரிய சர்ச்சைக்குரிய விஷயங்களுக்கு ஈடுபட்ட அந்த நிறுவனங்கள் மீண்டும் தலை தூப்பதற்கான வாய்ப்பு இருக்கா? மீண்டும் பயணிகளுக்கு அவர்கள் மீதான ஒரு பார்வை
சார். ஹிஸ்டாரிக்கலி பாத்தீங்கன்னா விழுந்த நிறுவனங்கள் மறுபடியும் வரல. நீங்க வந்து நான் சொன்ன நிறுவனங்கள் உங்களுக்கு தெரியும்.
கடந்த காலங்களில் பெயரிட்டு தெரியும் பல நிறுவனங்களுடைய எப்படிப்பட்ட நிலை.
ஆமா, இன்னைக்கு எந்த நிறுவனமே இல்லை. அதாவது வந்து சில நிறுவனங்கள்லாம் ஸ்டார்ட் பண்ணி அவங்க வந்து டேக் ஆஃப் ஆகிறதுக்கு முன்னாடியே போயிட்டாங்க.
நிச்சயம்.
பெகாசஸ் ஏர்லைன்ஸ், கோ ஏர், பாரமவுண்ட், நிறைய ஆகாசா, அந்த மாதிரி நிறைய ஏர்லைன்ஸ் இருக்கு.
ஆமா,
அவங்களால ஒண்ணுமே பண்ண முடியல. அது கோ ஏர்லாம் பாத்தீங்கன்னா வந்து வாடியா குரூப்ஸ் வந்து பெரிய குரூப்ஸ், பிரிட்டானியா குரூப், அவங்களாலே வந்து அவங்க வித்ஸ்டாண்ட் பண்ண முடியல.
பண்ண முடியும்.
அப்போ இன்டர் குளோப் ஏவியேஷன் வந்து மறுபடியும் வந்து ரெஸ்டோர் பண்ண முடியுமான்றது அது வந்து காலம் தான் பதில் சொல்லணும். Because இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது ஸ்டார்ட் பண்ணது வந்து ராகுல் பாட்டியா அண்ட் ராகேஷ் கங்வால் சொல்லிட்டு 2 பேர் ஸ்டார்ட் பண்ணாங்க. ராகுல் பாட்டியாவோட ஃபேமிலி பிசினஸ் என்னன்னா வந்து air transport management business, ticketing, goods management, passenger convenience, airlines மட்டும் தான் ஆப்ரேட் பண்ணல. ராகுல் பாட்டியா அவங்க அப்பாவுக்கு அப்புறம் அவங்க ராகுல் பாட்டியா வந்து இந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்றாரு. எப்படி ஸ்டார்ட் பண்றாருன்னா, இந்த ராகேஷ் கங்வால்ன்றவர் குளோபலி வந்து ஏவியேஷன் இண்டஸ்ட்ரியில வந்து அவர் வந்து நல்ல எக்ஸ்பீரியன்ஸ், யுனைடெட் ஏர்லைன்ஸ்ல அவர் டைரக்டரா இருந்தார். ஸோ இவங்க 2 பேரும் கொலாபரேட் பண்ணி தான் இவங்க வந்து இந்த இதை ஸ்டார்ட் பண்றாங்க.
இந்த
பட் 2019ல இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து ரொம்ப வந்து கான்ஃபிளிக்ட், சண்டை, நிறைய வந்து டிஃபரன்சஸ் ஆஃப் தாட்ஸ்ன்றதுனால அவர் வந்து அதை விட்டு எக்ஸிட் ஆயிட்டார்.
நெருக்கடி.
எக்ஸிட் ஆகி அவரோட ஷேர்ஸ் ஆல்மோஸ்ட் வித்துட்டாரு. இன்னும் கொஞ்சம் ஷேர்ஸ் இருக்கு, வித்துருவாரு. அப்போ வந்து இன்னைக்கு வந்து அதாவது முக்கியமா வந்து இந்த பிசினஸ் ஆரம்பிச்ச அதுல முக்கியமான பர்சன் வந்து இந்த இண்டஸ்ட்ரியில எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தவர் அவர் தான். அவரே வெளியே போயிட்டாரு. அப்போ இது வந்து மறுபடியும் இவங்க ரெஸ்டோர் ஆகி ரெக்கவர் ஆவாங்கன்னா அது காலம் தான் பதில் சொல்லணும். 90% ஆகுறதுக்கான சான்சஸ் கம்மி.
சரி, இந்த மாதிரியான இடைவெளி, இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருகிற பொழுது மத்திய அரசு இதுவெல்லாம் ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு இனியாவது ஒரு விஷயங்களுக்குள்ள ஒரு முடிவு எடுக்கும் அப்படின்னு நம்பிக்கை இருக்கா?
பண்ண மாட்டாங்க, பண்ண மாட்டாங்க, பண்ண மாட்டாங்க.
இது சார், இதுல பாதிக்கப்படுறது பயணிகள் மட்டும் தானே சார்?
ஏர் இந்தியா வந்து கவர்மெண்ட் கேரியரா இருந்தது. எப்பவுமே வந்து மோனோபோலி இருக்கிற எந்த இண்டஸ்ட்ரியுமே விளங்காது. ஜியோ வந்துச்சு, மொத்த டெலிகாம் இண்டஸ்ட்ரி அழிஞ்சது.
ஒரு தனிநபரை வளர்ப்பதற்காக இருக்கக்கூடிய எல்லா தொழில
மோனோபோலி வந்துச்சுன்னா அப்படிதான். இங்கேயும் அதுதான் நடந்தது. என்னாச்சு, ஒரு ஏர்லைன் பண்ண தவறுக்கு இந்த நாடே வந்து ஸ்தம்பிச்சிருச்சு. எப்படி அப்படி ஆயிருக்குமா? மோனோபோலியா இல்லாம ஆயிருக்குமா?
நிச்சயம்.
மோனோபோலியா இருந்த ஒரே காரணம் தான் வந்து இந்த நாடு ஸ்தம்பிச்சது. ஆல்டர்னேட்டிவ் ஆப்ஷன்ஸ் இருந்தா எல்லாருமே வந்து ஆல்டர்னேட்டிவ் இதே எடுத்துட்டு போயிருக்கலாம். காசு ரீஃபண்ட் கொடுக்கலாம், ரைட்டு, உடனே கவுண்டர்ல போயிட்டு அடுத்த டிக்கெட்டை போட்டு வேற ஃபிளைட்ல போயிருக்கலாம்ல.
கூடுதலா ட்ரெயின்லாம் வெளியிட்டாங்க, ட்ரெயின்ல கூடுதல் பெட்டிகளை இயக்கச்சாங்கன்ற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து அந்த விஷயத்தை கண்துடைப்புக்கான சில நடவடிக்கைகளை மேற்கொள்ளப்பட்டாங்க. விமானத்திற்காக காத்திருந்த பயணிகள் மீண்டும் அந்த விமானத்தை தொடர முடியாத நிலை இருக்கும்போது கூடுதலாக ரயில் பயணங்களை மேற்கொள்ளலாம் சொல்லி சில மாநிலங்களுக்கான கூடுதல் ரயில் பெட்டிகள் எல்லாம் இயக்குனாங்கன்றது ஏறக்குறைய 171 ரயில் பெட்டிகள் சரியாக இருக்குமானால் அதெல்லாம் சரி செய்து பண்ணாங்க already.
சார், அது வந்து ஒரு sir temporary arrangement sir. It's not a permanent solution. Look at the permanent solution.
S.
நீங்க இன்னைக்கு வந்து கண்டிஜென்சிக்கு வந்து நீங்க என்ன வேணாலும் பண்ணலாம். இந்த அரசு தான் வந்து கோவிட் டைம்ல மக்கள் வந்து ஒண்ணு சேர்ந்தாங்கன்னா வந்து கொரோனா தொத்திக்கும்னு சொன்னாங்க. ஆனா இந்த இந்தியா ஃபுல்லா வந்து மக்கள் வந்து ஆயிரக்கணக்கான புலம்பெயர்ந்த மக்கள் வந்து நடந்தே கொடிநடையா 2000 கிலோமீட்டர் நடந்து அவன் வீட்டுக்கு போனான். அப்ப நடந்து வந்து 100 100 பேர் 1000 பேரா போனா கொரோனா பரவாதா? அதனால the government is not taking any measures.
So policy மேக்கிங்ல வந்து தெளிவா இருக்கு.
இதெல்லாம் வந்து ஒரு டெம்பரரி ஐவாஷ், அவ்வளவுதான்.
ஓகே.
இது வந்து சொல்யூஷன் இல்லை. நீங்க மோனோபோலி பிஎஸ்என்எல் வந்து நடத்திட்டு இருந்தாங்க. நீங்க ஜியோக்கு வந்து 5G வந்து கொடுத்து ஜியோ வந்து நீங்க வளர்த்தீங்க. அதை வந்து ஒரு அதாவது வந்து it's unethical practice. ஃப்ரீயா வந்து ஒரு ப்ராடக்ட் வந்து மார்க்கெட்ல கொடுக்கறது அன்எத்திக்கல். 6 மந்த்ஸ்க்கு மேல வந்து ஃப்ரீயா கொடுத்தாங்க. பிஎஸ்என்எல் இருந்தாங்கல்ல, கவர்மெண்ட் ஆப்ரேட்டர் தானே. அப்போ கவர்மெண்ட் ஆப்ரேட்டருக்கு வந்து நீங்க வந்து 5G கொடுத்துருக்கலாம்ல, ஆன் டைம் கொடுத்துருந்தா ஒரு மோனோபோலி இல்லாம இருந்திருக்கும்ல. நீங்க கவர்மெண்ட்டையும் அழிச்சீங்க, கவர்மெண்ட் ஏஜென்சியும் அழிச்சீங்க, நீங்க வந்து மற்ற பிரைவேட் காம்படிட்டர்ஸும் நீங்க அழிச்சீங்க.
நிறுவனத்தை.
அதோட விளைவு இன்னைக்கு ஜியோ என்ன விலை சொல்லணும் அந்த ரேட்டுக்கு தான் நம்ம ரீசார்ஜ் பண்ணணும்.
சோ அரசாங்கம், ஒரு ஆளுகிற அரசாங்கங்கள் தனிநபர் மீது கொடுக்கப்படுகிற முக்கியத்துவத்தின் மீது மக்கள் மீது கொடுக்கப்படுவதில்லை. அதனால வர விளைவுதான் பெரிய அழிவுக்கான பாதைகளா இருக்குன்றீங்களா?
சார், அவங்களோட ஃபோக்கஸ் வந்து எக்ஸ்ப்ளாய்டேஷன் மட்டும் தான்.
சரி சரி, இந்த பிரச்சனை இனி தீர்வதற்கான வாய்ப்பை
மக்களை பத்தி அவங்களுக்கு கவலை இல்லை. நீங்க என்ன கவலைப்பட்டாங்க நீங்க சொல்லுங்க. நீங்க வந்து டெல்லியில வந்து பாத்தீங்கன்னா அவுட்ஸ்கர்ட்ஸ்ல வந்து ஆயிரக்கணக்கான ஃபார்மர்ஸ் வந்து பஞ்சாப் ஹரியானால இருந்து மாதிரி போராடினாங்க எம்எஸ்பிக்காக. என்ன பண்ணாங்க? எவ்வளவு பேர் இறந்தாங்க? இறந்துட்டு அவங்களே போராட்டத்தை கைவிட்டு போயிட்டாங்க. என்ன பண்ணாங்க நீங்க சொல்லுங்க? அதுக்கப்புறமா அது எதாவது பண்ணாங்களா?
சரி, இல்ல அந்த விவகாரம் ஒரு தனி விவகாரம். அந்த விஷயம் இல்ல இல்ல அது மாதிரி இஷ்யூஸ் நிறைய இருக்கு.
இல்ல அதுக்குன்னு சொல்லல, இந்த ஜென்ரலா சொல்றேன்.
அவர்கள் விவசாயிகள் சார்ந்த கோரிக்கைகள் ஒரு சிலதா இருக்கு. ஒரு சில கோரிக்கைகளை மாநில அளவில் எடுத்துக்கொள்ள வேண்டியது மத்திய அரசுக்கான நிலை இருக்கிறது என்ற விவகாரம் இருக்கு. சார், இந்த விவகாரத்துல நிச்சயமா அந்த கம்பெனி மீண்டும் தலை தூக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா? மீண்டும் பயணிகளுக்கு ஒரு சுமூகமான ஒரு இனிதான பயணம் அமைவதற்கான சூழலை உருவாக்குவதற்கான சூழலை மத்திய அரசுகளாக இருக்கலாம் அல்லது நிறுவனங்களாக விமான நிறுவனங்களும் அதுக்கான வழிபாதை அமைக்கும் நம்பிக்கை உங்களுக்கு உண்டா?
அதுக்கான சூழ்நிலை கொஞ்சம் கம்மி தான் இப்போ.
சரி, பொறுத்து இருந்துதான் பார்க்கணும். நேயர்களே, நம்முடைய விமான நிலையங்களினுடைய செயல்பாடுகளும் குறிப்பாக விமானத்தின் சேவைகளில் ரத்து செய்யப்படுகிற பொழுது சிரமப்படுகிற நிலைகளுக்கான பின்னணிகள் குறித்த பல்வேறு கருத்துக்களை ஆழமான பதிவுகளை நம்முடைய விளக்கமாக சில பதிவுகளை சொன்ன நண்பர்கள் மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்லி மீண்டும் நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.